அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. நண்பர்களே, நமது இன்றைய பதிவு திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் என்பதை விட இவர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்பதுதான் என்ற கேள்வி. எதுக்கு கேள்வி அப்படின்னா, இவர்கள் திரும்ப திரும்ப ஹிந்து சமயத்தை, சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு கங்கணம் கட்டிக்கொண்டு அவர்களுடைய முன்னோர்கள், இஸ்லாமியர்களுடைய முன்னோர்கள் அரேபியர்கள் எல்லாம் படையெடுத்து வரும் பொழுது அவர்கள் செய்வது கோவிலை இடிப்பது, பசுக்களை அழிப்பது, பெண்களை கெடுப்பது. இதன் மூலமாக அவர்களுடைய கலாச்சாரத்தை இங்கே பதிய வைக்கலாம் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின்படி அவர்கள் செயல்பட்டதனை போல இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் செயல்படுகின்றார்கள். தொடர்ந்து ஹிந்து மத நம்பிக்கைகளின் மீது மிக மோசமான தாக்குதல்கள், விமர்சனங்களை வைக்கின்றார்கள். இதை வைப்பதற்கு அவர்கள் தாங்கள் என்ன நிலைமையில் இருக்கின்றோம், தங்களுடைய வாழ்க்கை என்னது, தங்களுடைய வேலை என்னது என்பதை போன்ற விஷயங்களை எல்லாம் கவனிக்காமல் அதையெல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் தங்களுடைய மதம் என்கின்ற ஒரு விஷயத்துக்காக வேண்டி என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் இதை செய்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை, மதம் மாற்றுகிறார்கள். ஆனால் இவர்களைப் போல இல்லை. இவர்கள் அவ்வளவு மோசமாக நம்முடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை அழிப்பதில் முன்னே நிற்கிறார்கள் என்பது மிக வருத்தமான ஒரு விஷயமாக பதிவு செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் என்பது சங்க இலக்கியங்களெல்லாம் பெயர் பெற்ற ஒரு கோயில், முருகனுடைய கோயில். அந்த கோயிலுக்கு எவ்வளவு மரியாதை உண்டு. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும் என்று பாடப்பட்ட இடம். முருகனுடைய ஆறு படை வீடுகளில் முதலாவது. இப்படியெல்லாம் அடையாளங்கள் இருக்கவிட்டு மலையெல்லாம் முருகன் கோவில் என்பது இங்கே தெரிந்த பிறகும் சிக்கந்தர் என்பவருடைய சமாதி அங்கு இருப்பதாக சொல்லிக்கொண்டு, அங்கே மசூதி இருப்பதாக சொல்லிக்கொண்டு ஒரு கோயிலை வசப்படுத்தி அவர்களுடைய வழிபாட்டை அங்கே செய்ய வேண்டும் என்பது போன்ற விஷயங்களுக்காக முன்வருகிறார்கள்.
இவர்கள் யாருமே யோசிப்பதில்லை, இது இந்துக்களுடைய வழிபாட்டு தலம் தானே, அவர்களுடைய பாடல் பெற்ற விஷயம்தானே, இதை நாம் ஏன் தொந்தரவு செய்கின்றோம் என்று அவர்களுக்கு தோன்றுவதில்லை. அவர்களுக்கு தேவை அவர்களுடைய மதம் வளர வேண்டும், அவர்களுடைய மதத்தினுடைய கருத்து பரவ வேண்டும், அவ்வளவுதான். அதற்காக என்ன வேண்டுமானாலும் இதற்கு யாரை பகைத்து கொள்ளவும் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இங்கேதான் நாம் பார்க்க வேண்டும். இப்போ ராமேஸ்வரம் எம்பி அந்த ஆள் சொந்தமாக கொரியர் கம்பெனி வைத்திருக்கின்றார் என்று தகவல்கள் வருகின்றது. அந்த கொரியர் கம்பெனியை புறக்கணிக்க வேண்டும் என்று முதலில் எல்லாம் இந்துக்கள் கூக்குரல் இட தொடங்கிவிட்டார்கள். அப்படி ஒரு ஆபத்து தனது தொழிலுக்கு வரும் என்று தெரிந்தும் அவன் எம்பியானது ராமநாதபுரம், ராமநாதபுரம் என்பதே ராமனுடைய இடம், அங்கே இருந்து கொண்டு இருநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டு கொடுத்த ஹிந்து ஜந்துக்களைத்தான் கேவலமாக பார்க்கின்றது. இவனுக்கெல்லாம் ஓட்டு போட்டு கொடுத்தவனை இவன் அந்த இடத்துல உள்ள எம்பியாக பாராளுமன்றத்துக்கு போய் அங்கே சத்திய பிரதிஜை செய்யும் பொழுது அந்த சத்திய பிரமாணத்திலே நான் எனது தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய இன, மொழி, எந்த விதமான வித்தியாசமும் பாராமல், மத வித்தியாசம் பாராமல் அனைவரையும் ஒன்றாக நடத்துவேன் என்று அங்கே போய் பதவி பிரமாணம் எடுத்த எம்பி இங்கே வந்து பெரும்பான்மையான மக்களை வேதனைப்படுத்தக்கூடிய செயலை செய்வதற்கு தயங்காமல், அதனால் யார் எதிர்த்தாலும் சரி, யார் பிட பிரிந்து போனாலும் சரி, தன்னுடைய தொழில்தான் கெட்டு போனாலும் சரி, தனக்கு தனது மதமே முக்கியம் என்பதை போல செயல்படுவதை பார்க்கும்போது அந்த கோவிலை கொண்டு ஆடு வெட்டி பிரியாணி சாப்பிட வேண்டும் என்கின்ற நிலைக்கு வரும்பொழுது எவ்வளவு வருத்தமாக இருக்கு இந்துக்களை நினைத்து. எத்தனை தடவை சொன்னாலும் இவர்களுக்கு புரியவே மாட்டேன் என்கிறது. கேரளாவிலே அதுபோல சபரிமலையிலே வாவர் இருக்கின்றார் முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு அங்கே ஒரு பிரச்சனை. அங்கே போய் இந்துக்களுக்கு சொல்லிக் கொடுத்தால் நம்மை சங்கி என்கின்றார்கள். உடனே அந்த வரலாறை பற்றி சிந்திப்பதே கிடையாது. பிரயாக்ராஜிலே அந்த கும்பமேளா நடக்கின்றது, அங்கேயும் இவர்கள் வேஷம் கட்டி போய் இருந்து நமஸ்காரம் செய்வதற்கு, நவாஸ் செய்வதற்கெல்லாம் போகின்றார்கள். அதனுடைய வரலாறு என்ன, ஆதிசங்கராச்சாரியுடைய வரலாறு என்ன, அவ்வளோ தொன்மையான இடத்துல இஸ்லாம் எங்கே வந்தது, அதொன்று பற்றி ஒன்றும் கவலை கிடையாது. அவர்களுக்கு அவர்களுடைய மதம் முக்கியம். இதே போல கேரளாவிலே குருவாயூர் கோவிலை சேர்ந்து தனியார் உணவகம் நடத்தக்கூடிய பாரடைஸா ஏதோ ஒரு பேர் சொன்னார், உணவகம் நடத்தக்கூடிய ஒரு ம மர்ம நபர் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கிறது, ஒரு இஸ்லாமியர்.
தன்னுடைய மறைவிடத்திலிருந்து முடியை பிடுங்கி அங்கே ஒரு கோவில் முன்னே நிற்கக்கூடிய துளசி தரையிலே போடுவது வீடியோவிலே பதிந்திருக்கின்றது. எவ்வளவு கேவலமான ஒரு செயலை அவன் செய்கின்றான். ஒரு இந்த மக்கள் எல்லாரும் பக்தியோடு கடவுள் நம்பிக்கையோடு வணங்கக்கூடிய ஒரு இடத்திலே வந்து நின்று கொண்டு இப்படி ஒரு அநாகரிகமான செயலை செய்வதற்கு அவனுடைய மனம் எப்படி வந்தது? அவன் வசிப்பது, அவன் வாழ்வது குருவாயூர் கோவிலை சார்ந்து அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் உண்ணக்கூடிய உணவுக்கு கொடுக்கக்கூடிய பணத்திலிருந்து கிடைக்கிற பிச்சையை வைத்து தின்னக்கூடியவனுக்கு இதனால் தனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா என்று யோசிக்க கூடிய எண்ணமே இல்லாமல் அவனுக்கு அவனுடைய மதம் பெரிது என்று அவன் காட்டினான். அங்கே பிரச்சனையான பிறகு நகரசபை அவனுடைய ஹோட்டலை மூடிவிட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி இந்துக்களுடைய திருவிழாக்களிலே, இந்துக்களுடைய விழா நடக்கக்கூடிய இடங்களிலே கொண்டு தங்களுடைய தொழிலை நடத்தி அதிலே வரக்கூடிய வருமானத்தை வைத்து வயிற்றை வளர்த்த பிறகும் அவர்கள் இந்துக்களுக்கு எதிராகவே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது இந்துக்கள் விழித்தர வேண்டாமா? இந்து இதே மாதிரி தீவிரவாதம் செய்ய போக வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்து தன்னுடைய உரிமையை உணர வேண்டாமா? திருப்பரங்குன்றத்துக்கும் திருத்தணிக்கும் திருப்பதிக்கும் திருச்செந்தூருக்கும் எல்லாம் கால்நடையாகவும் கைநடையாகவும் ஊர்வலமாகவும் சாமி கும்பிட போனால் மட்டும் போதுமா? மண்டைக்காட்டிலும் கொல்லங்கோட்டிலும் கூடக்கூடிய கூட்டம் கூட்டினால் போதுமா? பாகுபலி பொருட்காட்சியிலே வந்து கூடி அங்கே பலியிட்டால் மட்டும் போதுமா? ஹிந்துவாக இருந்து விட முடியுமா? இந்த போகக்கூடிய நிலைமையை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாட்டு விஷயங்களிலும் தலையிட்டு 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 அதை தடுத்து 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 ஒரு நாள் ஹிந்து என்று சொல்வதற்கே நாம் இவனிடம் பெர்மிஷன் கேட்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே போய்கொண்டிருக்கும் போது இந்துவுக்கு கொஞ்சமாவது சூடுஞ்சுரணை வேண்டாமா? நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்கின்றது, அந்த கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும், நமக்கு எதிராக நிற்கக்கூடியவர்களை நாம் பாடம் படிப்பிக்க வேண்டும் என்று இல்லாமல் ஆயிரம் ரூபாய் தருகிறானே, இலவச பஸ் பாஸ் தருகிறானே என்று சொல்லிக்கொண்டு ஓட்டு போட்டு கொடுக்கக்கூடிய இந்து ஜந்துவுக்கு தலையிலே மசாலை வராதா? ஆதங்கமான ப பதிவாக இதை பதிவிடுகின்றேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் HareeshMecodeN's.